கோலம் தாம்பூம் எப்படி சாப்பிடலாமா? வாங்க. கோலம் தாம்பூலம் நம்ம செய்யலாமா? வாங்க. இந்த தக்கில் ஒரு கப் கோப்பை அளவு ரெண்டு கப்பு போடணும். இந்த தக்கில் காற்றுல போடணும். தண்ணி ரெண்டு த- ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றுவோம். தண்ணி நல்லா கொழு தக்கில் நல்லா கொழுந்திடும். அடுப்பு கொளுத்திட்டா நல்லா கொளுத்திக்கணும். இலை பொடி தூள் சுத்தமாக போடணும், அளவு போடணும். நேத்தாக ஒழுஞ்சி தரும், அடுப்பு ஒழுஞ்சி தரும். அழுத்தி இந்த மாவு ஓத்தம் கிளம்பி நல்லா பழுத்து தரும். சின்னதாக லவ்லாக போடணும். அழுத்தி எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சு உலர்த்த போடுங்க. அடுப்பு ஒளிஞ்சு நல்லா வேக ஊற்றணும். பத்து நிமிஷம் லேசாக வேக ஊற்றணும். அதை உலர்த்தி அதை சும்மா சாப்பிடக்கூடாது, எப்பயாவது சாப்பிடணும். அதை உலர்த்தி நோம்பு பெண்ணா தீபாவளி பொங்கல் சேர்த்து தான் சாப்பிடலாம். சும்மா சாப்பிடக்கூடாது. வார வாரம் சாப்பிடக்கூடாது, சும்மா சாப்பிட சாப்பிடவே கூடாது. இது சேர்த்து சாப்பிடணும். அந்த உடம்பு நல்லது, அதே நல்லது இல்லை. பார்த்தியா, உடம்பு வேகுத்துலே தான். அழுத்தி தக்களை அது போடுங்க. அது போட்டு அது உடம்பு தக்களை போட்டால் நல்லா ஊற ஊற்றணும். நைட்டு பத்து மணி தான் காலையில் வந்து பத்து மணி தான் வந்து வரணும். பார்த்தியா, காலையில் வத்தாச்சு. அந்த உடம்புல சூப்பராக இருக்கா? ஒரு சின்னதாக பெருத்தாப்பாரு பெருத்தாருக்கா. அடுத்து தட்டி வச்சு ஒன்றே வத்தா அழகாக வத்தா. அப்புறமேலு தக்கரை தண்ணி ஊற்றுக்கோ. தண்ணியா இருக்கா? எப்படி இருக்க? வெட்டிடும் மெதுவாங்க. சூப்பராரு. எப்படிங்க சூப்பராருங்க. தான் மெதுவால சாப்பிடலாமா? சாப்பிடுவாங்க. அந்த குழம்பு தானே.
ஓம் தாம் தா நல்லா வச்சுல எனக்கு ஓட்டு போடுங்க. சூப்பராக இருக்கா? எனக்கு ஓட்டு போடுங்க. சரியா?